அல்லாஹ் எங்களுக்கு விளங்கப்படுத்துகிறார். ஜன்னத்து அத்ன் என்றால் என்ன? யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் ويدخلكم جنات تجري من تحتها الأنهار ومساكن طيبة في جنات عدن ذلك الفوز العظيم. அப்ப ஜன்னத்து அதுல தருவோம். அங்க உலகத்தில் உலகத்தில் என்ன தருவோம்? وَأُخْرَى تُحِبُّونَهَا. நீங்க விரும்புறீங்களே வெற்றி கிடைக்கணும். எல்லாருக்கும் விருப்பம் என்ன? முஸ்லீம்களுக்கு வெற்றி கிடைக்கணும், அதையும் தருவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சொல்றார், நஸ்ரும் மினல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி வரும் உங்களுக்கு. வஃபத்ஹும் கரீப், அவசரமான வெற்றியும் கிடைக்கும். சஹாபாக்களுக்கு அல்லாஹ் இந்த வாக்கு கொடுத்தான் சகோதரர்களே, அந்த வெற்றியையும் கொடுத்தான். நாங்களும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஈமான், இந்த முஜாஹதா, இந்த ஈமான் அல்லாஹ்வுடைய பாதையில நேரத்தை கொடுக்கிறது, காலத்தை கொடுக்கிறது, அல்லாஹ்வுடைய பாதையில பணத்தை கொடுக்கிறது சகோதரர்களே, ஆயுள கொடுக்கிறது. அல்லாஹ் எங்களுக்கு உதவியை அனுப்புவார். அல்லாஹ்வுடைய பாதை என்பது சிலருக்கு சொந்தமான வீட்டு சொத்து அல்ல. நல்லா விளங்கும். அல்லாஹ்வுடைய பாதை என்பது சிலருக்கு சொந்தமான வீட்டு சொத்து அல்ல. உலகத்தில் இருக்கும் அனைத்து மூமின்களுக்கும் பாடுபடலாம். அல்லாஹ் இப்ப சொல்றான், அது மாத்திரமல்ல, வபஷ்ஷிரில் முஃமினீன், நபியே மூமின்களுக்கு நன்மாராயம் சொல்லுங்கள். யாருக்கு நன்மாராயம்? மூமின்களுக்கு. கண்ணியமிக்க சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை உருவாக்கினாங்க. அடுத்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் நபி அவர்களை பார்த்து சொல்றான், நபியே இவ்வளோ பெரிய வியாபாரத்தை செஞ்சிட்டு உங்களுக்கு நீங்க உதவியாளர்களை உருவாக்கி கொள்ளும். மார்க்கத்தை சும்மா வளர்க்க இயலாது சகோதரர்களே. தஃப்சீர் இன்று நூறாவது தஃப்சீராக இருந்தா இந்த நூறு தஃப்சீரை அடைகிறதுக்கு இந்த தஃப்சீர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும் என்பது எல்லாருக்கும் தெரியாது. நாங்க கஷ்டப்படல. இந்த தஃப்சீர் எப்படி ரெண்டரை ஆண்டாக பல முள்ளு வேலிகளுக்கு மத்தியில தாண்டி வந்திருக்கும் என்று தஃப்சீருக்கு தான் தெரியும். தஃப்சீருக்கு தான் அது தெரியும்.
கண்ணியமிக்க சகோதரர்களே, ஒரு வார்த்தையிலே புத்திசாலிகளுக்கு விளங்கும் நினைக்கிறேன். அதற்கு அப்பால் நான் போகல. ஏனென்றா குர்ஆனுடைய தேனுக்குள்ள சில முள்ளுகளையும் நஞ்சுகளையும் ஊட்ட நான் விரும்பவில்லை. இது தேன். இந்த குர்ஆன் பரிசுத்தமான தேன். ரெண்டரை ஜுசுவை தாண்டி ரெண்டரை ஆண்டுகள் தாண்டி வந்திருக்கிறோம். அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான், நபியை சொல்லுங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, எங்களை பார்த்து சொல்றான் இப்ப, கூனூ அன்சார் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியாளர்களாக மாறு. யாரா மாறுங்க?
அல்லாஹ்வுடைய உதவியாளர், அல்லாஹ்வுடைய உதவி.
யாருக்கு உதவி செய்யுங்க? அல்லாஹ்க்கு உதவி. அல்லாஹ்க்கு எப்படி உதவி செய்யற? காணிக்கையில காசு போடுறதா? நாம் எல்லாரும் சேர்ந்து ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் காசை போட அல்லாஹ்க்கு அனுப்பி வைக்கிறதா? அல்லாஹ்வோட தீன் இப்ப உலகத்துல இருக்குது, அல்லாஹ்வோட இஸ்லாம் உலகத்துல இருக்குது. இத கீழே விழ விடப்படாது. அல்லாஹ்வோட தீன நிலைநாட்டும். கஷ்டம் வரும், பிரச்சனை வரும், எல்லாம் வரும். எல்லாத்தையும் கணக்கெடுக்காம தீன நிலைநாட்டும். அன்சார் அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் பத்து பேருக்கு சொர்க்க நன்மாராயம் கொடுத்தார்? எத்தனை பேருக்கு?
பத்து பேர்.
அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, அலி ஃபில் ஜன்னா. ஏன் இந்த பத்து பேரும் எந்த நேரத்திலும் ரசூலுல்லாஹ்வை விட்டு அசையவில்லை. இதுல முக்கியமான ஒரு ஆள் தான் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. யாரு? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. இவர் குரஷி. இவர் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து பேர்ல ஒரு ஆள். அது மாத்திரமல்ல, எட்டாவது இஸ்லாத்தை தழுவியவர். எட்டாவது இரண்டாவது அண்டே இஸ்லாத்துக்கு வந்துட்டார். இவர் இஸ்லாத்துக்கு எடுத்தது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு பெரிய பாக்கியசாலி. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய கையில தான் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை தழுவினார். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பழைய பேர் அப்து அம்ர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் பேரை மாத்தினாங்க அப்துர் ரஹ்மான் அப்படின்னு. இஸ்லாத்தை தழுவிட்டு பார்க்கிறாங்க, மக்கால இருக்க முடியாது. முதல் முதலாக எத்தியோப்பியாவுக்கு பதினோரு ஆண்களும் நான்கு பெண்களும் ஹிஜ்ரத் செய்தாங்க. அந்த கூட்டத்தில் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு எத்தியோப்பியாவுக்கு போயிட்டாங்க கடல் மார்க்கமாக. எத்தியோப்பியால இருந்து கேள்விப்படுறாங்க, மக்கா வாசியல் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. உடனே எத்தியோப்பியாவிலிருந்து கடல் திசையால வந்து மக்காவுக்கு வந்து சேர்றாங்க. கேள்விப்பட்ட செய்தி போய் இப்ப மக்காவுடைய கஷ்டத்தில் இருக்கும் பொழுதுதான் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு முடிவெடுக்கிறாங்க, மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்வோம். ரெண்டு ஹிஜ்ரத் செய்தவர், ரெண்டு ஹிஜ்ரத் செய்தவர் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப். நபியுடைய சகலப்படி, நபியுடைய மதினியை கல்யாணம் முடிச்சிருந்தார். நபியுடைய சாலப்படிமார் ரெண்டு பேர், ஒன்று அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப், அடுத்தது முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹுமா. இந்த ரெண்டு பேரும் நபியுடைய மனைவி ஜைனப் பின்த் ஜஹஷுடைய தங்கச்சிமார கல்யாணம் முடிச்சிருந்தவர்கள். ஹஸ்ரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவுக்கு வந்து, மதீனாவுக்கு வந்ததோட முழு சொத்தையும் மக்கால வீசிட்டு வந்துட்டார். ஒரு சொத்தையும் கொண்டு வரல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல ஜோடி போட்டார்கள். மதீனாவை வளர்க்கிறதுக்காக நபி அவர்கள் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு போட்ட ஜோடி சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு அன்ஹு. சஅத் இப்னு ரபீ செல்வந்தர். சஅத் இப்னு ரபீ அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அழைத்து சொன்னார், அப்துல் ரஹ்மான், என்னுடைய சொத்துல அரவாசி உனக்கு தாரேன், நான் எடுத்துக்க. ரெண்டாவது, எனக்கு ரெண்டு மனைவி இருக்கிறாள், ஒருவர் உனக்கு நான் தாரேன், முடிச்சுக்கோ. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு சொன்னாங்க, சகோதரரே, அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வானாக, எனக்கு ஒன்றுமே வானாம், துல்லூனி அலா சூக், மார்க்கெட்டை மட்டும் காட்டிட்டார். அந்த காலத்துடைய மார்க்கெட் பனு கைனுகாவுடைய மார்க்கெட், யூத மார்க்கெட். ஹஸ்ரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் யூதர்களோட தயிர் வியாபாரம் பண்ணினார். என்ன வியாபாரம் பண்ணினாங்க? தயிர் வியாபாரம் பண்ணி சொல்றாங்க, எந்த அளவுக்கு அல்லாஹ் எனக்கு பரக்கத் செய்தான் என்றால், வலகத் ராய்துனி வலவ் ரஃபஅது ஹஜரன், ஒரு கல்லை தூக்கினாலும் அந்த கல்லுக்கு கீழே தங்கம் இல்லாட்டி வெள்ளி இருக்கு. அப்படி என்ற வியாபாரத்தை பரக்கத். ஒரு நாள் வியாபாரம் எல்லாம் பண்ணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மஜ்லிஸுக்கு வாரார். அத்தர் அடையாளம் ஜுப்பால. கேட்டாங்க, அப்துல் ரஹ்மான் என்ன அடையாளம், கல்யாணம் முடிச்சிட்டீங்களா? ஓம் யா ரசூலல்லாஹ், கல்யாணம் முடிச்சிட்டே. சொன்னாங்க, அவுலிம் லனா வலவ் பிஷாத், ஒரு ஆடு அறுத்து சரி வலிமா தாங்க ரசூலுல்லாஹ் கேட்டார். மதீனாவுல கல்யாணத்தை முடிச்சாங்க அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. நபியோடையே தான் இருந்தார். பத்ர் யுத்தத்துல நபியோட, உஹத் யுத்தத்துல சகோதரர்களே நபி அவர்களை பாதுகாக்கிற கூட்டத்துல சேர்ந்துட்டார். ஒரு காஃபிர் வந்து என்ன செஞ்சான்? ஹஸ்ரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபுடைய பல்லுக்கு கல்லெறிஞ்சான். பல்லு உடைஞ்சி கீழே போயிடுச்சு.
நபியை பாதுகாக்க போய் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபுடைய உடம்புல இருபது காயம். அதுல முக்கியமான ஒரு காயம் கால்ல. அதனால் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் நொண்டியாக மாறிட்டார். கால் நடக்க முடியாத நொண்டியாக மாறியதாக வரலாறுகள் சொல்லுது. ஆனா அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் சம்பாதித்தார், அல்லாஹ்வுக்காக செலவழித்தார். செலவழிக்கிறவர் நபியுடைய காலத்திலே ஃபத்வா, மார்க்க தீர்ப்பு வழங்குகிற சஹாபாக்கள் ஒரு ஆள். அஞ்சு நேர தொழுகையும் நபிக்கு பின்னாலதான் தொழுவார் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப். சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் இவர் செலவழித்ததை போல யாரும் செலவழிக்கல. சகோதரர்களே, முதல் முதலாக நபி அவர்கள் செலவழிக்க சொன்ன நேரம் நாலாயிரம் திருகத்தை கொண்டது நபியிட கையில கொடுத்தார். எத்தனை திருகம்? அந்த நேரம் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹுடைய சொத்தில் நான்கில் ஒரு பகுதி அது நாலாயிரம் திர்ஹம். இரண்டாவது தடவை நபி அவங்க செலவழிங்க அப்துல் ரஹ்மான் என்று சொன்ன பொழுது திரும்ப நாலாயிரம் திர்ஹத்தை கொண்டு வந்து கொடுத்தார். இது ஜகாத் இல்ல சகோதரர்களே, இது சதகா. மூணாவது தடவை அவங்க செலவழித்தது நாற்பதாயிரம் தீனார் தங்க காசு, நாற்பதாயிரம் தீனார். ஐந்தாவது தடவை அவங்க செலவழித்தது, நாலாவது தடவை அவங்க செலவழித்தது ஐநூறு குதிரையை கொடுத்தாங்க ரசூலுல்லாஹ். ஐநூறு குதிரை வச்சுக்கொள்ளுங்க யா ரசூலுல்லாஹ். ஐந்தாவது தடவையும் திரும்ப ஐநூறு குதிரை கொடுத்தாங்க. ஆறாவதாக சொல்றாங்க, நபியுடைய மௌத்துக்கு பிறகு ரசூலுல்லாஹ்வோட மனைவிமார்கள் இருந்தாங்களே, உம்மஹாத்துல் முஃமினீன், இவங்களை கவனிச்சது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. என்ன செஞ்சார்? நாலு லட்சம் பொறுமதியான தோட்டத்தை வித்து ரசூலுல்லாஹ்வோட முழு மனைவிமார்களை கவனிச்சார். இது அவருடைய ஆறாவது சதகா. ஏழாவது சதகா, மௌத்துடைய நேரம் வசிய செஞ்சார் ஐம்பதினாயிரம் தீனார். ஐம்பதினாயிரம் தீனார செலவழிக்க சொன்னார் மௌத்துடைய நேரம் வசியத். எட்டாவது, அந்த காலத்துல பத்ர் யுத்தத்துல கலந்து கொண்ட நூறு சஹாபாக்கள் இருந்தார். ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் நானூறு தீனார் கொடுப்பார் சதகா. நானூறு தீனார். இது அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு வழமையாக செய்தது. ஒன்பதாவது, ஒரே நாளையில் முப்பது அடிமைகளை வாங்கி உரிமையிட்டார் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப். ஒரே நாளையில் ஒரு அடிமையை வாங்கி உரிமைறதே கஷ்டம். முப்பது அடிமைகளை வாங்கி உரிமையிட்டார் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு.
பத்தாவது, ஒரே நாளையில் ஆயிரம் குதிரைகளை வாங்கி அல்லாஹுடைய பாதையில கொடுத்தார். சின்ன சதக்காக்கள் அல்ல சகோதரர்களே, பெரும் பெரும் சதக்காக்கள். இஸ்லாத்தை எழுப்புறதுக்கு பாடுபட்டவர். அது மாத்திரமல்ல, அவருடைய பதினோராவது சதக்கா மௌத்துடைய நேரம் அவர வியாபார தங்கங்களை சஹாபாக்களுக்கு சொன்னார், வெட்டி வெட்டி எடுத்துட்டு போ. பெரும் பெரும் தங்கங்கள் இருந்தது வீட்டுல. சஹாபாக்கள் வெட்டி வெட்டி வெட்ட முடியாம தூக்கி எடுத்துட்டு போனார். இவ்வளவு பெரிய கொடை வள்ளல் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. அதற்கு அப்பால் உலமாக்கள் எழுதுகிறார்கள், தங்கத்தை கொடுத்துட்டு அந்த நேரம் அவரிடம் ஆயிரம் ஒட்டகம் இருந்தது. ஆயிரம் ஒட்டகத்தையும் சதக்கா கொடுத்தார். நூறு குதிரை, முன்னூறு ஆடுகள் இருந்தது. சக்கராத்திலே முன்னூறு ஆடுகளையும் சதக்கா கொடுத்தார் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப். கண்ணியமிக்க சகோதரர்களே, ரசூலுல்லாஹுடைய மௌத்துக்கு பிறகு நபியுடைய மனைவிமார்களை பார்த்தது அவர்தான். இவருடைய விசேட அம்சங்கள் ஒன்றுதான், இவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக்குடைய யுத்தத்துக்கு திரும்பி வரும் பொழுது இவருக்கு பின்னால மட்டும்தான் வாழ்க்கையில தொழுதிருக்கிறாங்க ரசூலுல்லாஹ். வேற எந்த சஹாபிக்கு பின்னாலே, அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு பின்னால சக்கராத்ல தொழுத விடயம் இருக்குது. இது இல்லாம முகீரத்து இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நபி அவங்க வுது எடுத்து பிந்திட்டாங்க, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் தொழுவிக்க தொடங்கிட்டார். நபி அவங்க வந்து அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹுக்கு பின்னாலேயே தொழுதார். சஹாபாக்கள் எல்லாம் கோபப்பட்டார். நபி சொன்னாங்க, இல்ல சரி, அவர் கபூல் செஞ்சார். சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மௌத்துக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மிக முக்கியமான ஆலோசகராக இருந்தார் ஹஸரத் அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் ரலியல்லாஹு மௌத்துக்கு பிறகு உமர் ரலியல்லாஹுடைய காலம், தாஊன் அமவாஸ், ஹிஜ்ரி பதினெட்டிலே அமவாஸ் என்ற கோலரா நோய் வந்தது. இந்த நேரம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு உடம்பு மஞ்சளாகிவிட்டது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு தாஊனை பார்க்கிறதுக்காக வெளி வெளியிறங்கினார்கள் ஜோர்தான் செல்வதற்கு. அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு சொன்னாங்க, பெய்திராதீங்க, நபியுடைய ஹதீஸ் வந்திருக்குது, எந்த பூமியில கோலரா நோய் வருதோ அதை விட்டு விரண்டோடவும் கூடாது, எந்த பூமியில இருக்குதோ அங்கும் செல்லக்கூடாது என்று உமர் ரலியல்லாஹு அவர்களை தடுத்து வைத்திருந்தார்கள்.